Why what how சீரீஸ்க்கு நீங்க எல்லாருமே மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்ப நம்ம சீரீஸ்ல அறிவியல் பூர்வமான தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் இருக்காங்க. சாரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். பொதுவா அதிகமா வெயில் அடிக்கும் போது நம்ம டிராவல் பண்ணி போகும்போது இந்த பாலைவனத்திலயும் சரி ரோடுகள்லயுமே சரி காணல் நீர் வந்து பார்க்க முடியுது. தூரத்துல இருந்து பார்த்தா நல்லா தண்ணி தேங்கி நிக்கிற மாதிரியே இருக்கும். அந்த இடத்துல உண்மையிலே தண்ணி தேங்கி நிக்குமா சார்?
கானல் நீர் தோன்றும் இடத்தில் உண்மையில் நீர் எதுவும் இருக்காது. இது முழுக்க முழுக்க ஒரு மாயத் தோற்றம். இது ஒளியின் முழு அக எதிரொலிப்பு, டோட்டல் இன்டர்னல் ரிஃப்ளெக்ஷன் என்ற ஒரு இயற்பியல் நிகழ்வு. நீங்கள் சொன்ன மாதிரி வெயில் காலத்தில் நீண்ட தூர சாலைகளில் பயணிக்கும் போதும் பாலைவனங்களிலும் ஆங்காங்கே நீர் தேங்கி இருப்பது போல தோற்றம் அளிக்கும். இது வெறும் ஒளியின் வளைவால் ஏற்படும் ஒரு மாயத்தோற்றம். இது எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். அதிக வெப்பம் ஏற்படும் போது தார்ச்சாலைகளும் சரி பாலைவன மணலும் மிக அதிகமாக சூடாகிறது. அந்த மணல் பரப்பு அல்லது சாலை பரப்பை ஒட்டிய பகுதியும் அந்த பகுதியில் உள்ள காற்றும் அதிக சூடாகி அதனுடைய அழுத்தம் குறைகிறது, அதனுடைய அடர்த்தி குறைகிறது. அதே நேரத்தில் அதற்கு மேல் பகுதியில் உள்ள காற்று அடர்த்தி அதிகமானதாக இருக்கும். தூரத்தில் உள்ள வானம் அல்லது மரம் இவற்றிலிருந்து வரக்கூடிய ஒளி அடர்த்தி அதிகமான காற்றிலிருந்து அடர்த்தி குறைவான காற்றுக்கு செல்லும் போது எதிரொலிக்கிறது, திருப்பி அனுப்பப்படுகிறது. ஒளி மேல் நோக்கி வளைந்து செல்கிறது. இதனால் அங்கே ஒரு மாயத் தோற்றம் நடக்கிறது. அதாவது தரையில் தண்ணீர் தேங்கி இருப்பது போலவும் அந்த தண்ணியில் அந்த மரம் அல்லது வானத்தின் நிழல் பட்டு எதிரொலிப்பது போலவும் ஒரு மாயத்தோற்றம் நடக்கிறது. இது வெறுமனே எதிரொலிக்கப்பட்ட ஒளியிலிருந்து பார்வையாளரின் மூளை உருவாக்கி கொள்ளும் ஒரு கற்பனை வடிவம். இதுதான் அந்த பாலைவன நீர் அல்லது கானல் நீர். ஒரு மரத்தின் பிம்பம் தலைகீழாக தெரிந்து அது தரையில் உள்ள தண்ணீரில் பிரதிபலிப்பது போன்ற ஒரு மாயத்தோற்றம். ஆனால் அதன் அருகே நாம் செல்லும்போது அந்த பார்வை கோணம் விலகி அந்த மாயத்தோற்றம் மறைந்து விடுகிறது. எனவே கானல் நீர் தோன்றும் இடங்களில் உண்மையில் தண்ணீர் இருக்காது. அது ஒளியின் ஒரு மாயத்தோற்றம் மட்டுமே. அதே வேளையில் இது போன்ற பகுதிகளில் வாகனம் ஓட்டிச் செல்பவர்கள் கவனமாக பாதுகாப்புடன் இந்த மாயத்தோற்றம் பற்றிய விழிப்புணர்வுடன் வண்டி ஓட்டி செல்ல வேண்டும்.
நிச்சயமா சார். இனிமேல் வந்து பயணம் மேற்கொள்ளும் போது காணல் நீர் பார்த்தா நிச்சயமா எல்லாருக்கும் இந்த பதில் தான் ஞாபகம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன் சார். அடுத்ததா நம்ம உடம்புல ஹார்மோனுடைய அளவு மிக சரியா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் குறைபாடு ஏதாவது இருந்தா கூட சருமத்துல பிரச்சனை வருது, மூட் ஸ்விங்ஸ் வருது, டென்ஷன்ஸ் வருது, இந்த மாதிரிலாம் வந்து பார்க்க முடியுது. இந்த ஹார்மோன்கள் அப்படின்றது என்ன, அதனுடைய முக்கியத்துவம் என்ன சார்?
ஹார்மோன்கள் என்பவை நமது உடலில் சுரக்கப்படும் தூதுவர்கள், வேதியியல் தூதுவர்கள், கெமிக்கல் மெசஞ்சர்ஸ். எண்டோக்ரைன் கிளான்ஸ் என்று சொல்லப்படும் நாளமில்லா சுரப்பிகளால் சுரக்கப்பட்டு இரத்த ஓட்டம் வழியாக உடலின் பல்வேறு பகுதிகளுக்கும் செல்பவைதான் இந்த ஹார்மோன்கள். ஹார்மோன்கள் நமது உடலின் சில முக்கிய செயல்பாடுகளை கவனிக்கின்றன, கண்காணிக்கின்றன, செயல்படுத்துகின்றன. வளர்ச்சி, ஆற்றல் உற்பத்தி, விழிப்பு, தூக்கம், உணர்ச்சி சமநிலை போன்ற பல்வேறு செயல்பாடுகள் இந்த ஹார்மோன்களால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. மனித உடலில் 50க்கும் மேற்பட்ட ஹார்மோன்கள் உள்ளன. அவற்றில் சில முக்கியமான ஹார்மோன்கள் பற்றி பார்க்கலாம். இன்சுலின். இன்சுலின் வயிற்றின் அருகே உள்ள கணையம் பாங்க்ரியாஸ் மூலம் உற்பத்தியாகிறது. இது செரிமானத்துக்கு அவசியமான நொதிகளை சுரக்கிறது. இன்சுலின் என்ற உயிரியல் இயக்கு நீரையும் சுரக்கிறது. இது சர்க்கரையை செல்களுக்குள் கொண்டு சென்று ஆற்றலாக மாற்ற உதவுகிறது. இன்சுலின் சுரப்பு குறையும் போது நீரிழிவு நோய் ஏற்படுகிறது. அடுத்து தைராக்சின். இது ஒரு முக்கியமான ஹார்மோன். கழுத்தின் முன்பகுதியில் உள்ள ஒரு பட்டர்ஃப்ளை ஷேப் தைராய்டு கிளாண்ட் மூலமாக சுரக்கிறது. இது வளர்ச்சி, வளர்சிதை மாற்றம் மற்றும் ஆற்றல் உற்பத்தியை கட்டுப்படுத்துகிறது. அடுத்து கார்டிசால் ஹார்மோன். சிறுநீரகத்தின் மேலுள்ள அட்ரினல் கிளான்ஸ் மூலமாக உற்பத்தி செய்யப்படுகிறது. ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் என்று அழைக்கப்படுகிறது. மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பாத்திரம் வகிக்கிறது. அடுத்து குரோத் ஹார்மோன். மூளையின் அடியில் உள்ள பிட்யூட்டரி கிளான்ஸ் மூலமாக உற்பத்தி செய்யப்படுகிறது. தசை எலும்பு வளர்ச்சியை கட்டுப்படுத்துகிறது. குழந்தைகளின் உயரத்தை தீர்மானிக்கிறது. அடுத்து மெலட்டோனின் ஹார்மோன். இது மூளையின் மத்தியில் உள்ள எண்டோக்ரைன் கிளாண்ட் மூலமாக உற்பத்தி செய்யப்படுகிறது. தூக்க விழிப்பு சுழற்சியை கட்டுப்படுத்துகிறது. பின்னிரவு நேரங்களில் உற்பத்தி அதிகரித்து நம்முடைய தூக்கத்தை தூண்டுகிறது. டோபமைன் ஹார்மோன் மூளையில் உள்ள ஹைப்போதலமஸ் பகுதியில் உற்பத்தியாகிறது. அட்ரினல் கிளான்ஸ் மூலமாகவும் உற்பத்தியாகிறது. இது ஃபீல் குட் ஹார்மோன் என்று அழைக்கப்படுகிறது. மகிழ்ச்சி, உற்சாகத்தை தூண்டக்கூடிய ஒரு ஹார்மோன். நமது உடலில் சுரக்கும் இது போன்ற 50க்கும் மேற்பட்ட ஹார்மோன்கள் உடலின் சமநிலையை பராமரிக்க உதவுகின்றன. ஹார்மோன் சுரப்பில் சிக்கல்கள் ஏற்பட்டால் மருத்துவரை அணுகுவது அவசியம்.
ஃபைன் சார், ஹார்மோன்களுடைய முக்கியத்துவத்தை பற்றி ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. எப்பவுமே நம்மளுடைய why what how சீரீஸ்ல நம்ம விண்வெளியை பற்றின ஒரு கேள்வி கேட்பதுண்டு. அப்படிப்பட்ட ஒரு கேள்விதான் சார். பல கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஸ்பேஸ் கிராஃப்ட்லாம் எப்படி பூமியில இருக்கக்கூடிய இந்த விண்வெளி ஆய்வு நிலையங்கள்ல வந்து தகவல்களை பெறுது அண்ட் அனுப்ப முடியுது? இது எப்படி பாசிபிள் சார்?
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. ஃபார் எக்ஸாம்பிள் வாயேஜர் 1. இந்த வாயேஜர் 1 ஸ்பேஸ் கிராஃப்ட் எங்கே இருக்குன்னு சொன்னால் பூமியிலிருந்து 2500 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஆனாலும் இவ்வளவு தொலைவில் இருக்கக்கூடிய ஸ்பேஸ் கிராஃப்டோட பூமியிலிருந்து தரை கட்டுப்பாட்டு தளத்திலிருந்து தொடர்ந்து கம்யூனிகேஷன் நடைபெறுது. இதற்காக டீப் ஸ்பேஸ் நெட்வொர்க் DSN அப்படிங்கிற ஒரு அமைப்பு பயன்படுத்தப்படுது. இந்த தொலைத்தொடர்புக்கு ரேடியோ அலைகள், ரேடியோ வேவ்ஸ் மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றன. இந்த டீப் ஸ்பேஸ் நெட்வொர்க் DSN என்பது நாசாவின் ஒரு வலை அமைப்பு, நெட்வொர்க். இது உலகத்தின் 3 இடங்களில் ஒரு பேஸ் கொண்டிருக்கு. ஒன்று கலிஃபோர்னியா, மற்றொன்று ஆஸ்திரேலியா, மற்றொன்று ஸ்பெயின். இந்த 3 தரை நிலையங்களும் ஒரு சரியான தூரத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. எப்படின்னு சொன்னால், பூமி சுழலும் போது இந்த 3 பகுதிகளில் ஏதேனும் ஒன்று விண்கலத்தை நோக்கி கட்டாயம் தொடர்பில் இருக்கும். அந்த வகையில் இது அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்து இந்த 3 நிலையங்களிலும் மிகப்பெரிய ஆண்டனாக்கள் நிறுவப்பட்டுள்ளன. அவை ஒவ்வொன்றும் கிட்டத்தட்ட 230 அடி விட்டம் கொண்டவை. வெகு தூரத்தில் இருந்து வரும் பலவீனமான சிக்னல்களை கூட ஆம்பிளிஃபை பண்ணி பார்ப்பதற்கு இந்த பிரம்மாண்டமான ஆண்டனாக்கள் உதவுகின்றன. இந்த ஆண்டனாக்களிலிருந்து அனுப்பப்படும் சிக்னல்களும் சரி, ஆண்டனாவுக்கு வரும் சிக்னல்களும் சரி, ஒளியின் வேகத்தில் பயணிக்கின்றன. அதாவது ஒரு செகண்டுக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் அவ்வளவு ஸ்பீடில் பயணிக்கின்றன. ஆனாலும் கூட வாயேஜர் 1 போன்ற மிக மிக தொலைவில் உள்ள ஸ்பேஸ் கிராஃப்ட்ஸ் இவற்றுக்கு தகவல்கள் அனுப்புவதற்கும் பெறுவதற்கும் கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகிறது. தகவல் செல்வதற்கு ஒரு நாள், வருவதற்கு ஒரு நாள். ஏன்னா அவ்வளவு தொலைவில் இருக்குது. இந்த தொலைவில் உள்ள ஸ்பேஸ் கிராஃப்ட்ஸில் ரொம்ப பவர்ஃபுல்லான டிரான்ஸ் ரிசீவர்ஸ், ரேடியோ ரிசீவர்ஸ் பொருத்தப்பட்டிருக்குது. அங்கிருந்து வரும் சிக்னல்கள் பலவீனமாக இருந்தால் அவை கம்ப்யூட்டர் மூலமாக ஆம்பிளிஃபை பண்ணப்பட்டு ரெக்கார்ட் செய்யப்படுகின்றன. மொத்தத்தில் ஆய்வு நிலையங்களில் உள்ள பவர்ஃபுல் ரேடியோ ஆண்டனாஸ் இவற்றின் மூலமாக ரேடியோ அலைகளாக சிக்னல்கள் அனுப்பப்படுகின்றன, பெறப்படுகின்றன.
தொலைதூரத்தில் இருக்கிற ஸ்பேஸ் கிராஃப்ட்ல இருந்து இங்கே பூமியில இருக்கக்கூடிய விண்வெளிக்கு எப்படி தகவல்கள் பரிமாற்றப்படுது அப்படின்றத ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இன்றைய why what how சீரிஸும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. Thank you so much sir.
நன்றி சுவாமி.